காதல்னா ரெண்டு பேரை கட்டி அணைச்சி ரெண்டு பேரும் மூச்சு ஒன்னோட ஒண்ணு போடணும். ஏன் சூடு உன் மேல போடணும், உன் சூடு என் மேல போடணும். அதான் உண்மையான காதல்.
அது இந்த சொட்டை கைட்டு முள்ளாட்டம் குத்துது மாமா. ஐயோ, யாரோ போறாங்க.
என்னது முள்ளாட்டு குத்துதா?
சீக்கிரம் ஒரு ஊனு ஊனிட்டு வாரேன்.
யார் இதே மாதிரி நான் கேட்டு இதே மாதிரி நீ கேட்டணும்.
ஆ, அது எப்படி முடியும்?
அப்ப ஆம்பளைக்கு மட்டும் கேட்டணும், பொம்பளை நீ கேட்க கூடாதா? நீ சொன்னதை நான் செய்யணும், நான் சொல்றதை நீ செய்ய.
அது அப்படியே முள்ளு முள்ளா குத்துது.
குத்தத்துக்கு தானே காதலிக்கிட்ட.
இப்ப நான் இதை கையில எடுத்த உடனே எதுக்கு இறங்கி ஓடணும்?
அடிச்சிருவான்னு பயமாகுதுடா.
அப்ப நீ என்ன இவ்வளவு நேரம் என்ன பண்ண? இவ்வளவு நேரம் நீ என்ன பண்ண?
என்னத்துக்கு கை தட்ட சொல்றீங்க? ஐயோ ஐயோ அம்மாமா, ஐயோ.
என்னடி
ஏய்
ரெண்டு
ஆ ஆ சாவு. நான் இளவரசி.
உன் முகத்தை பார்க்கவே எனக்கு பிடிக்கல. நீ என்ன அடிச்ச? ஆனா நான் உன்னை அடிக்க மாட்டேன். ஏன் சொல்லு? உன்னை அடிச்சாலே எனக்கு பாவம் தான். இனி என் முகத்திலே நீ முழிக்க கூடாது. உன்னை பார்க்கறதுக்கு பிடிக்கல.
வேலைக்காரனா என்ன காரி துப்பிட்டு போறான். யா என்னடிய நான் என்ன மானாவரி மந்த வெளியா? வேலைக்காரனா என்ன பார்த்து காரி துப்பிட்டு போறான். இந்த மதனபுரி நாட்டுக்கு அம்மா இளவரசி. எனக்காக ஆயிரம் இளவரசர்கள் காத்து கொண்டிருக்கிறாங்க. எனக்கேற்ற இளவரசரை தேர்ந்தெடுக்கிற வாழ்க்கையில சந்தோஷமா இருக்கிற வர
சிந்தாமணி,
சொல்லுங்க.
வரி பணம் வாங்க வந்தேன் இல்லவா உன் நாட்டுக்கு?
ஆமாங்க
வரி பணம் வாங்கிட்டு நாட்டுக்கு போனவன் திரும்ப உன் நாட்டுக்கு வந்திருக்கிறானே, என் மீது உனக்கு சந்தேகம்.
ஆமாங்க.
வரி பணம் வாங்க வந்த போதே உன் மீது எனக்கு ஒரு கண்ணு. ஆனா என் மனசுல இருக்கிற ஆசை உங்ககிட்ட நான் சொன்னேன்.
ஆ
ஆனா உனக்கும் ஓவியனுக்கு நடந்த கதை நீ சொல்லிட்ட.
ஆமாங்க.
உன் மீது ஆசைப்பட்டவன் அவன் வாங்கின அடி இப்ப நினைச்சு பார்த்தா உன் மேல எனக்கு காதுல வரல.
ஆமா.
எங்க ஓடுற
ஓ கம்மி இருக்கா?
மாமா? அவன் போனா வேலைக்காரன் நாய். நீ யாரு? விஜயபுரி நாட்டுக்கே தளபதியார். நான் யாரு? மதனபுரி நாட்டுக்கு இளவரசி. நீயும் நானும் ஒன்று சேர்ந்தால் இந்த மதனபுரி நாட்டுக்கே நீ மகாராஜா, நான் மகாராணி. என்னை கட்டுப்பிடிச்ச கன்னத்தில் ஓராயிரம் முத்தம் கொடுத்து விடு ராஜா.
உன்னை நான் காதலிச்சுன்னா நான் சமாதி தான் ஆகணும்.
யா
அவன் வாங்கின மாதிரி என்னால் வாங்க முடியாதுமா.
ஐயோ, அவன் வேலைக்கார பையன், அவன் அடிச்சு நீ தளபதியார், உன்னை நான் அடிக்க மாட்டேன் மாமா.
அவன் அறியாத பையன் வாங்கிக்கணும், என்னால வாங்க முடியாது.
ஐயோ அப்படி சொல்லாது.
கம்முனு இரு.
ஐயா எங்க புடு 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 ஓடி போற வாங்க. மாட்டு பூசி போற திருமலை இருக்குதா?
நான் தானே
ஆஹா,
ஆளில்லா
லைட் போறாடே வேண்டாம்.
ஒரு காதல்னா ரெண்டு பேரை கட்டி அணைச்சி ரெண்டு பேரும் மூச்சு ஒன்னோட ஒண்ணு போடணும். ஏன் சூடு உன் மேல போடணும், உன் சூடு என் மேல போடணும். அதான் உண்மையான காதல்.
அது இந்த சொட்டை கைட்டு முள்ளாட்டம் குத்துது மாமா. ஐயோ யாரோ போறாங்க.
என்ன இது முள்ளாட்டு குத்துதா?
சீக்கிரம் ஒரு ஊனு ஊனிட்டு வா.
அது இதே மாதிரி நான் கேட்டு இதே மாதிரி நீ கேட்கணும்.
ஆ அது எப்படி முடியும்?
அப்ப ஆம்பளைக்கு மட்டும் கேட்டணும், பொம்பளை நீ கேட்க கூடாதா? நீ சொன்னதை நான் செய்யணும், நான் சொல்றதை நீ செய்ய.
அது அப்படியே முள்ளு முள்ளா குத்துது.
குத்தத்துக்கு தானே காதலிக்கிட்ட. ஆடி வாடி நட்டு கட்ட பக்கமா வந்து மாட்டிக்கிட்ட புள்ளி புள்ளி கண்ணங்கட்ட கால வருது நீதானே கட்டிக்கொள்ள கண்ணா நான் தானே
ஆடுங்க.
தங்கரே அதுக்கு
எனக்கு நான் ஊத்திக்கிட்ட மெல்லியா, நான் ஊத்திக்கிட்ட மெல்லியா, வாங்க போற டில்லியா, குதிரை மேல ஏறி போய் வாங்க போற டில்லியா.
ஏய் சிறுத்தை சிவா, என் போட்ட ஒழுங்கா வரல, ஏஜென்ட் கடை நாசம் பண்ணிடுவேன்.
ஏய் ஓடுறான் பார், ஓடுறான் பார்.
குடிக்க பழகாட்ட எவனுமே கொடுக்க மாட்டேன்ட்டான். கடைசியா போன ஏழை பிராமண சீதாராமனை கேட்ட ஓத்த கொடுக்க மறுத்துட்டான். சும்மா விடுவேனா? எடுத்தான் கத்திய ஒரே சொருக்கு சீதாராமனை கொலை செஞ்ச கழுத்தில் இருக்க தங்கச்சங்கில கணவன் எவன் அவன்?
என்னடா இது?
நிஜமா?
ஏழை பிராமணன் சீதாராமனை எவன கொலை செஞ்சிருக்கான்.
ஆமாங்க,
அவனுடைய கழுத்தில் இருந்த தங்க சங்கிலி எவன களவாடி இருக்கான்.
ஆமா உண்மைதான்.
செய்தி கேட்ட மன்னன் கண்டுபிடிக்க வேண்டிய பொறுப்பை அவன் எங்க இருந்தாலும்
நம்ம கையில ஒப்படைச்சிருக்காரு, கண்டுபிடிக்கணும். புறப்படு.
தேனெடுக்க சென்ற என்னை தேனீக்கள் கொட்டிவிட்டதே ஆண்டவா. அன்று ராமனுக்கு வந்த சோதனை இந்த பிஞ்சு உள்ளத்திற்கு வந்து நேர வேண்டுமா? யாருக்கு என்ன தீங்கு செய்தேன்? யார் குடியை நான் கெடுத்தேன்? எனக்கேன் இந்த சோதனை இறைவா? நீதி எங்கே? நேர்மை எங்கே? அனைத்து மண்ணோடு மண்ணாக மடிந்து விட்டதா? மனிதனாக பிறந்து விட்டால் வாழ்விலே இன்பமும் துன்பமும் கலந்துதான் வாழ்க்கை என்று சொல்வார்களே, என்னுடைய வாழ்க்கை துன்பமாகவே மாறு. முந்தி தவம் இருந்து கருவறையிலே முன்னூறு நாள் சுமந்து பெற்றெடுத்து தாய் முகத்தை பார்க்க முடியாத பாவியாகிவிட்டேனே அம்மா. இறைவா, இந்த காடகத்திலே நடந்து நடந்து என் கால்கள் எல்லாம் சோர்ந்து போய்விட்டதே. பசி அதிகமாக இருக்கிறது, தண்ணீர் தாகமோ என்னால் தாங்கவே முடியவில்லையே.
தக்க சமயம் இந்த தங்கச்சங்கிலி இவங்களுக்கு ஒப்படைச்சா இவனாச்சு தங்கச்சங்கிலி ஆச்சு.
ஏண்டா எவ்வளவு தூரம் தேடி வர அந்த கொலைகாரனை கண்டுபிடிக்க முடியவில்லையே.
ஓ தூரம் தெரியாதுமா, நம்ம பதவிக்கு ஆபத்து.
கண்டுபிடிக்க விட்டான் இன்னும் சற்று தூரம்
புறப்பட்டு வாங்க. என்ன வேலைக்கு வந்துக்கிட்டு எகிரி பிடிச்சி கபடி ஆடிங்கிறேன்னா
ஏ குருட்டு முட்டம் வாயில் எவனோ குறைக்கப்பட்டுங்கிற மாதிரி எழுப்பிட அவனை.
நான் ஆடா குடியாரு பையா. டேய் டேய் ஏந்திரா, டேய் ஏந்திரா ஏந்திரா.
என்ன
நம் நாட்டு நம் நாட்டு இருளர் இளவரசர் இளவரசர்
பார்த்தீர்களா என்னுடைய நிலைமை?
ஒரு திருடத்தக்க எனக்கு மனைவியை தேவையில்லை என்பதற்காக கழுத்தில் இந்த மாலையை வீசி எறிந்து விட்டு அரண்மனையிலிருந்து வெளியேறி வந்த இளவரசை இப்போதுக்கு நடு தெருவில ஒரு நாட்டு இளவரசனுக்கு வந்த கதியை பார்க்கிறான்.
ஆமா உண்மைதான். ஆமாங்க.
பார்த்தீர்களா
இது அதே தங்கச்சங்கிலி தான்.
தேடி வந்த பரிசு, கும்பிட வந்த தெய்வம், கொலைகாரன்,
காலில் பட்டு போச்சு, குறுக்க வந்துச்சு. இவன் தான்.
தளபதியாரே,
கொற்றவாளி, கள்வன்.
ஆமா இவன் தான், இவன் தான்.
இந்த சங்கலி உனக்கு ஏது?
தளபதியாரே, என்னுடைய கரத்திற்கு அந்த சங்கிலி எப்படி வந்தது எனக்கு தெரியாது.
எப்படிடா?
நான் பறந்து வந்திருக்கேன்டா.
அப்படிதான் எனக்கு கதை.
ஆமாங்க ஆமா ஆமா.
உன்ன உணவென்று உடுக்க உடை என்று இருக்க இடம் என்று நடு தெருவில் படுத்திக் கொண்டிருக்கிறவன் கை செலவுக்கு பணம் இல்லை. ஏழை பிராமண சீதாராமனை கொலை செஞ்சிருக்கிறேன், கொள்ளையடித்திருக்கிறேன்.
நானா?
இரண்டு தவறு, ஒரே ஒரு தண்டனை, மரண தண்டனை.
இல்லவே இல்லை, இல்லவே இல்லை. சொல்வதை கேளுங்கள்.